Hi, good evening friends. உங்களோட நூருல்லா. இப்போ நான் இந்த லொக்கேஷன் எங்கன்னா துபாயில் உள்ள அல் வர்கா பகுதியில் உள்ள பிரைமஸ் ஸ்கூலுங்க. Primus private school, CBSE சிலபஸில் இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு இந்தியன் ஸ்கூல். ஆக்சுவலாக அங்கே வந்து அவார்டு குழந்தைங்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பல ஸ்பெஷாலிட்டியில் பல பாடங்களில் முன்னிலை பெற்ற நல்ல மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவியர் அனைவருக்கும் ஊக்குவிக்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து டாப்பர் பரிசுகள், அவார்ட்ஸு, சர்டிஃபிகேட்ஸு எல்லாம் கொடுத்து அவங்கள மோட்டிவேட் பண்ணுறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் பசங்களோட திறமைகளை இது பண்ணுறதுக்கு, டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறதுக்காக நிறைய கல்ச்சுரல்ஸ் ப்ரோக்ராம் ஸ்டேஜில் வந்து பசங்க பண்ணுற அந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் போட்டுட்டு இந்த அவார்டும் வழங்கினாங்க. இப்போ பாருங்கள், ஒரு கையை ஆட்டிட்டு ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு பாருங்கள். ஆக்சுவலாக பசங்களுக்கு வந்து அந்த அந்த பாடல் பாடுறாங்க. அந்த பாடலினுடைய டியூனை வந்து அந்த அவர் தான் இந்த மியூசிக் இது டீச்சர் நினைக்கிறேன், மியூசிக் டீச்சர் அவர். அங்கே அவங்க பாடுறதுக்கு ஆல்ரெடி வெல் ட்ரைன்டு, ட்ரெயின் பண்ணிட்டாங்க மியூசிக் டீச்சரு. இருந்தாலும் மேடையில் பண்ணுறப்போ அதனுடைய அந்த சுருதியெல்லாம் சுத்தமாக இருக்கணுங்கிறதுக்காக கை காலை ஆட்டி ஆட்டி அந்த மியூசிக்ஸ் வந்து அவங்க சொல்லுவாங்கள்ல, பயங்கரமாக அந்த ஜெஸ்டர் பண்ணி அந்த மியூசிக்கை வந்து அந்த பாடுறவங்களுக்கு அந்த டோனை டியூனை பக்காவாக பண்ணுறதுக்காக, க்ளீனாக இருக்கிறதுக்காக அவர் ஸ்டேஜுக்கு பக்கத்துலேயே ஆப்போசிட்லேயே நின்று அந்த இதை காட்டிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக ஜெஸ்டரில் அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஸ்டேஜில். நல்லா பசங்க செம்ம க்யூட்டாக செம்ம அழகாக ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. சின்ன சின்ன பசங்க, இந்த வயசெல்லாம் தாண்டி தான் நம்மளும் வந்திருக்கோம். எவ்வளவு திறமை உள்ள மக்கள், இப்போ உள்ள பசங்கள்லாம் எவ்வளவு அற்புதமான திறமைகளோட பட்டை தீட்டப்பட்ட சூப்பரான ஸ்கில்ஸோட பரிமளிக்கிறாங்க. இதை தொகுத்து வழங்கிட்டு இருந்த ஒரு பையன், சின்ன பையன், 11வது படிக்க 12வது படிக்கிற பையன் நினைக்கிறேன், இல்லை 11 12 12th standard. Public ஸ்பீக்கிங்கில் அவனுக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அவன் தான் அந்த ப்ரோக்ராம் டோட்டலாக ஆங்கர் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவனும் இன்னொரு சின்ன பொண்ணும் ஸ்டூடெண்ட்டும், அது இல்லாமல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் காம்பியர் அந்த மாதிரி ஆங்கர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக பப்ளிக் ஸ்பீக்கிங்கு அந்த ஒரு மேடை பயம் எதுவுமே இல்லாமல் ஆடியன்ஸை பார்த்துட்டு எவ்வளோ அழகாக பேசுகிறாங்க, எவ்வளோ திறமைகள். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்கூலும் அவங்கள நல்ல ஒரு திறமைகளை பட்டை தீட்டி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், அதாவது பாடம் மட்டும் இல்லாமல் பாடத்துக்கு சிறந்த மதிப்பெண்கள் பெற்று முன்னிலை வர்றவங்களுக்கும் பரிசளித்து, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பிரத்யேகமான தனிப்பட்ட திறமைகளை இனம் கண்டு அவங்கள இந்த மாதிரி கல்ச்சுரல்ஸில், இந்த மாதிரி ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ஸில் பங்கேற்க வைத்து அவங்களுடைய கான்ஃபிடென்ஸை பட்டை தீட்டி அவங்க நம்பிக்கையை வந்து மெருகேற்றி அவங்கள சமுதாயத்தில் மிக சிறந்த ஒரு அங்கமாக மிளிர வைக்கிறாங்க.
Subject topper in mathematics, science, social science, Hindi and Arabic.
பாருங்கள், இங்கே அவார்ட்ஸ் கொடுக்குறாங்க. எவ்வளவு ஒரு சூப்பராக கான்ஃபிடென்ட்டாக ஸ்டேஜுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் அவங்கவுங்க அந்த ஏரியாவில் மதிப்பெண்களை பெற்று அவார்டு, இந்த மாதிரி சீஃப் கெஸ்ட்டாக வந்தவங்க அவார்டு கொடுக்குறாங்க, வாங்கிட்டு போகிறாங்க.
We are proud to honor Tanish Nasreen with the General Proficiency and the Subject Topper Award of the Year. Parvati Prajit.
பாருங்கள், நீங்களே கொஞ்ச நேரம் பாருங்கள்.
A talented student with linguistic skills and dedication, Parvati has earned the General Proficiency Award along with the Subject Topper Award in French. Award in French. Positive attitude, consistent effort and focus. Requesting Vaiga Sajeev to collect the award on behalf of Vihan Sajeev. General Proficiency Award and the subject topper in Arabic. Muhammad Ahad has acquired the General Proficiency Award and the subject topper in Islamic Studies.
For her, Nandita Binoshi. For her
Thank you, ma'am. Thank you, sir.
I now invite our parent governing body member, him the topper of grade 6, earning him the General Proficiency Award as well as the Subject Topper Awards in Mathematics, Hindi and Arabic. Is well earned and rightfully his. As a subject topper in Math, Science and Islamic Education.
And dedication, earning her the General Proficiency Award of the Year as well as the Subject Topper Awards in English, Mathematics, and French.
Exemplary academic achievements.
Adya Jayakrishnan.
அப்படியே இன்னொரு மேடை ப்ரோக்ராம் வந்துச்சுங்க ஸ்டேஜில். பசங்க எல்லாம் சூப்பராக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு க்யூட்டாக அழகாக நல்ல ஒரு எலிகண்ட்டான ஒரு டான்ஸ் மூமெண்ட்டை போட்டுக்கிட்டு மியூசிக்கு பின்னால் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி பசங்க என்ன ஜோஷாக ஒரு எந்தூசியாசமோட உற்சாகத்தோட ஒரு அந்த ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. அந்த உற்சாகம் அதை பார்த்துட்டு இருக்கிற எல்லாரையுமே தொத்திக்குதுங்க. அப்படியே பரவுது. ஆக்சுவலாக கண்டேஜியஸாக ஸ்ப்ரெட் ஆகுது. அந்த உற்சாகத்தையும் மகிழ்ச்சியும் அள்ளி தெளிக்குது பார்த்துட்டு இருக்கிற அனைத்து பேரண்ட்ஸ், ஓகேங்களா, நான் உட்பட, ஓகேங்களா, எல்லாமே ஒரு பயங்கர ஒரு உற்சாகத்தில் துள்ளலோட அந்த குழந்தைகள் அழகாக இந்த மாதிரி படிக்கிறதோட மட்டும் இல்லாமல் எவ்வளோ அழகாக வந்து ஒரு துள்ளலோட ஜாலியாக அது திறமைகளையும் வெளிக்காட்டிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்கூலும் எவ்வளோ அழகாக அவங்கள ஷார்பன் பண்ணி அவங்கள வார்ப் பண்ணுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி பல விஷயங்களை பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆக்சுவலாக. இதுக்கு முந்தி நான் அபுதாபியில் பாரதிய வித்யா பவன், அதே மாதிரி அல்லைனில் உள்ள பாரதிய வித்யா பவனில் உள்ள கல்ச்சுரல்ஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதில் வந்து நான் ஒரு டேக் பார்ட் பண்ணியிருக்கேன். இப்போது வந்து துபாயில் உள்ள ஸ்கூலில் இந்த பிரைமஸ் ஸ்கூல் வந்து யூஏஇலே 20 ஸ்கூல்ஸில் டாப் 20 ஸ்கூலில் ஒன்றா இருக்குது இந்த பிரைமஸ் ஸ்கூல், ஓகேங்களா. இங்கே வந்து இந்த கல்ச்சுரல்ஸில் கலந்துக்கிட்டது, இந்த குழந்தைகளுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்து அப்படியே வந்து உண்மையாகவே ஒரு பரவச நிலைக்கு தான் போன ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழல். இதில் இங்கே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிற எல்லா குழந்தைகளும், அது மட்டும் இல்லாமல் இங்கே பரிசு வாங்கின, டாப்பர் பரிசு வாங்கின, அவார்டு வாங்கின எல்லா குழந்தைகளும் வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற்று சந்தோஷமாக மேலும் மேலும் அவங்களுடைய வாழ்க்கை சிறக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அவங்கள் வந்து சார்ந்த அவங்க வீடு, அவங்க குடும்பம், அவங்களுடைய சமூகம், அது சார்ந்த எல்லா விஷயங்களும் சிறப்புற மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அமையட்டும் அப்படின்னு ஒரு இறைவன்கிட்ட பிரார்த்திச்சுக்கிட்டு உண்மையாகவே ஒரு சந்தோஷமான மனநிலையோட அப்படியே வந்து அந்த ஸ்கூல்லேருந்து திரும்பினேன் ஆக்சுவலாங்க. உண்மையாகவே அது ரொம்ப நல்ல ஒரு ஒரு மெமரபிள் ஈவினிங்காக எனக்கு அமைஞ்சிருச்சு. அங்கே வந்த ஏகப்பட்ட பேரண்ட்ஸுங்க, என்ன மாதிரி பல பெற்றோர்கள் வந்திருந்தாங்க ஆக்சுவலாக. அந்த குழந்தைகள் அவங்க பரிசு வாங்குறத அந்த ஒரு திருக்குறள் சொல்லுவாங்கள்ல, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தாய், பெற்ற சந்தோஷத்தை விட தனது மகனை சான்றோன் என கேட்கிறப்போ, தனது பிள்ளையை, மகனோ மகளோ, தனது பிள்ளையை வந்து சான்றோன் அறிவுடையவன் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்கள் சொல்லி அந்த சந்தோஷப்படுறப்போ அந்த சந்தோஷத்தை விட சிறந்த சந்தோஷம் எதுன்னு சொல்லிட்டு திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். அது இங்கே பார்க்க முடிஞ்சுங்க. அவங்கவுங்க குழந்தைங்கள் அந்த விருதுகளை வாங்குறப்போ பெற்றோர்கள் அந்த பட்ட சந்தோஷம், அவர்களுடைய மகிழ்ச்சியான முகங்கள், அந்த பிரைட்டான ஒரு முகம், அதை விட ஒரு சந்தோஷத்தை வேறு எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. பெற்றோர்களுக்கு மிக சிறப்பான ஒரு தருணமாக அமைந்தது. விருது வாங்குறதோட மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கல்ச்சுரல்ஸு குழந்தைங்க இந்த மாதிரி perform பண்ணது மிக சிறப்பான ஒரு ஈவினிங்காக அமைஞ்சிச்சு.
Exceptional academic performance and unwavering commitment, securing the General Proficiency Award.
இந்த பையன் தாங்க நல்லா பப்ளிக் ஸ்பீக்கிங்கில் சூப்பரான அவார்டு வாங்கியிருக்காப்புல, நல்ல சிறந்த பேச்சாளர்னு சொல்லிட்டு இந்த பையன் தான் இந்த நிகழ்ச்சியுமே தொகுத்து வந்து வழங்கிட்டு இருந்தாப்புல.
And so,
கடைசியாக வர்றதுக்கு முன்னால் சின்ன குழந்தைங்க, குட்டி குட்டி பசங்க இந்த மயில் ப்ராப்ஸ், மயில் மாதிரி தோகையை பின்னால் சொருகிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உடையை போட்டுக்கிட்டு மயிலை அப்படியே இமிட்டேட் பண்ணுற மாதிரி கொத்து கொத்து அழகாக சிட்டுக்கள். அவங்க குழந்தைங்களை பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க இந்த மாதிரி அழகான க்யூட்டான ட்ரெஸ்ஸில் இந்த மயில் போன்ற அந்த ஒத்த உருவத்தை அதை இமிட்டேட் பண்ணிக்கிட்டு அதுக்கு தான் அந்த இறகு மாதிரி விதவிதமான விஷயங்களை பின்னால் அதை வந்து இன்சர்ட் பண்ணிக்கிட்டு காட்சி அளித்தது. அதுக்கு தகுந்த மாதிரி நடனம் ஆடி வந்து எல்லாருடைய மனதையும் கொள்ளையடிச்சிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த மயில் சார்ந்த அந்த ஒரு ப்ரோக்ராம் வந்து ஸ்டேஜ் ப்ரோக்ராம் ரொம்ப மக்கள் அனைவருடைய மனதையும் கவர்ந்ததோடு மட்டும் இல்லாமல் உற்சாகத்தினுடைய எல்லையற்ற ஒரு விளிம்பு நிலைக்கு கொண்டு சென்றது அப்படின்னு கூட சொல்லலாம். இதை வந்து எல்லாருமே மற்ற ஸ்டேஜ் ப்ரோக்ராமை விட இதை வந்து இன்னும் ரொம்ப முத்தாய்ப்பாக இருந்தது. இந்த டோட்டல் எல்லா ப்ரோக்ராம்ஸுக்கும் சேர்த்து அற்புதமாக இருந்தது. குழந்தைங்க பார்த்தீங்களா, அதை நல்லா வடிவமைச்சிருந்தாங்க. இதை இந்த ஸ்டேஜ் ப்ரோக்ராமை டைரக்ட் பண்ணி அதை வடிவமைச்சு அதை கரெக்டாக கொண்டு போன எல்லா டீச்சர்ஸ், அந்த சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய thanks. Thank you guys for வாட்சிங். Have a fantastic evening ahead.